அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்ஜோதி.
ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி.
ஈனமின்றிக பரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. உரைமனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்ஜோதி.
ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தருமாக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
ஏறா நிலைமிசை ஏற்றியந்தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்ஜோதி. ஐயமும் திரிபும் மறுத்தெனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி.
ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி. ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி.
ஔவியமாதியோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்ஜோதி. திருநிலை தனி வெளி சிவ வெளி எனும் ஓர் அருள் வெளிப்பதி வளர் அருட்பெருஞ்ஜோதி.
சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளியெனும் அத்தகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்தமை ஞான சுகோதய வெளியெனும் அத்துவித சபை அருட்பெரும் ஜோதி.
தூய கலாந்த சுகம் தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி. ஞான யோகாந்த நடத்திருவெளியெனும் ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி.
விமல போதாந்த மமை பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி.
சுத்த வேதாந்த துரிய மேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுக பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
தகர மெஞ்ஞான தனி பெருவெளியெனும் அகர நிலை பதி அருட்பெரும் ஜோதி. தத்துவாதீத தனி பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்து அருட்பெரும் ஜோதி.
சச்சிதானந்த தனிப்பரவெளியெனும் அச்சியல் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சாகா கலை நிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாய தொழிறருட்பெருஞ்சோதி.
காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஏகமநேகம் என பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
வேத ஆகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. என்றாதிய சுடர்க்கியல் நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனி பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி.
துரியமும் கடந்த சுக பூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
இயற்கை உண்மையதாய்.